வணக்கம் தோழர்கள். இடி மேல இடி விழுந்திருக்குங்க. ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பல் எப்பவுமே இந்த நீதிமன்றங்கள், இந்த இன்கம் டாக்ஸ், அமலாக்கத்துறை, அப்புறம் சிபிஐ இவங்களெல்லாம் பயன்படுத்தி எதிர்கட்சிகளை ஒடுக்கிக்கிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு ஆகாத காலமாயி போச்சா? ஆகாத காலத்துல அகாலமான விஷயங்கள்லாம் நடக்குது. உச்ச நீதிமன்றம் தொடர்ந்து ஈடிய சங்கிலே மிதிக்குது. ஈடி தலையில இடிய இறக்கிக்கிற தீர்ப்பா சொல்லிட்டு இருக்கு. இங்க பாக்கலாம். இந்தியாவுல எனக்கு தெரிஞ்சுங்க, எதிர்கட்சிகளை ஒடுக்கிறதுக்காக ஈடியை இவ்வளவு பயன்படுத்தியது வேற எந்த ஆட்சியுமே இல்ல. கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு சதவீத வழக்குகள், ஈடி போட்டிருக்கிற வழக்குகள் எல்லாமே எதிர்கட்சியினர் மீது. அதுல ஒரு சதவீத ஒரே ஒரு சதவீத வழக்கு கூட முடிக்கப்படல. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் ஜெயில கிடக்குறாங்க, ஆனா கேஸ் அது பாட்டுக்கு இருக்கு. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனா? வேண்டுமென்றே எதிர்கட்சி மேல கேச போட்டு அந்த கேஸை இழுவோ இழு இழுத்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் எதிர்கட்சி தலைவர்களை உள்ள வைக்கிறது இந்த ஈடியினுடைய வேலையாக இருக்கிறது. அதுலதான் நீங்க பாத்தீங்கன்னா ஆம் ஆத்மி பார்ட்டியில இருக்கிற மணிஷ் சிசோடியாலாம் ரெண்டு வருஷம் உள்ள இருந்துட்டார். ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் தூக்கி உள்ள போடுறாங்க. முதலமைச்சரை தூக்கி, அரவிந்த் கெஜ்ரிவால் முதலமைச்சர் டெல்லியில, அவரை தூக்கி உள்ள போடுறாங்க. யார வேணாலும் தூக்கி உள்ள போட்டுறலாம் அப்படின்னு அவ்வளவு அகங்காரமா நடந்துக்கிறது இடி. கடைசியில பாத்தீங்கன்னா ரெண்டு மாசம் இடி அசிங்கப்பட்டு நிக்குதுங்க. தொடர்ந்து இடியில இருக்கிற அதிகாரிகள் எல்லாம் சிக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. காவிகள் பக்கம் அந்த இடி கண்ணே பார்க்காது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட கமலாலயத்துல ஒரு கிளர்க்கா இருக்கிறவர் ஜோதிமணின்னு பேரு, அவர் வீட்டுக்கு ஈடி போயிட்டாங்க. ஒரு மணல் கொள்ளை திருட்டுல ஒரு டைரி டைரியில இருந்த நம்பர் எல்லாம் தேடி தேடி அந்த வீடுகளை விசாரணைக்கு போகும்போது அந்த வீடு இந்த ஜோதிமணி வீடு ஒரு வீடு. கடைசியில உள்ள போய் நுழைஞ்ச இதே அமலாக்கத்துறை பின்னங்கால் பெடலில் அடிக்க அடுத்த அரை மணி நேரத்துல ஓடி போறாங்க. ஏண்டான்னா மேலிடத்துல இருந்து கால் வந்துருச்சான். உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி. அவங்க ஆளு திருட்டு பயலா இருந்தாலும் ஈடி கண்டுக்காது. அதான் இதுக்குள்ள இருக்கிற விஷயமே. அப்ப ஈடி என்பது எதிர்கட்சிகளை ஒடுக்குகிற ஆயுதமா இருக்குங்க. நம்ம ஊர்ல ஒரு ஏழை விவசாயியுடைய ஆறு ஏக்கர் நிலத்தை புடுங்க இந்த சங்கிகள்லாம் சேர்ந்து ஈடியை பயன்படுத்துற கதை உங்களுக்கு தெரியும். கோவணமே இல்லாத ரெண்டு விவசாயிகள் கிட்ட அந்த நிலத்தை புடுங்கணுன்றதுக்காக அவங்க மேல ஈடி வழக்கு தொடுத்து தமிழ்நாடே அடிச்சு அவங்கள ஓட விட்ட கதைகள்லாம் இருக்கு. இதுதான் ஈடியோடைய நிலைமை. இந்த ஈடி தான் நம்ம ஊர்ல இருக்கிற செந்தில் பாலாஜி உட்பட அத்தனை பேரையும் தூக்கி உள்ள போட்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் எல்லாத்தையும் உள்ள வச்சிருக்கு. இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு தெரியுமா? உச்ச நீதிமன்றம் வச்சு வகையா செஞ்சு விட்டுருச்சுங்க. தொடர்ந்து ஈடியால் கைது செய்யப்பட்டவர்களை எல்லாம் விடுதலை செஞ்சிட்டு இருக்கு உச்ச நீதிமன்றம். விடுதலை மீன் ஜாமீன்ல விடுதலை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒன்றரை வருஷத்துக்கு மேல இருந்தவர் மணிஷ் சிசோடியா. அவர் யாரு? ஆம் ஆத்மி பார்ட்டியினுடைய துணை முதலமைச்சரா இருந்தவர், கல்வித்துறை அமைச்சரா இருந்தவர். அவரை ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி தூக்கி உள்ள போடுறாங்க. எதுக்குயானா மதுபான கொள்கையினால அரசுக்கு இழப்பை ஏற்படுத்திட்டீங்க, அப்படின்னு அவரை தூக்கி உள்ள போடுறாங்க. கடைசியில போய் அவரை மிரட்டுறாங்க இடி. என்ன சொல்லி மிரட்டுறாங்க? மரியாதையா நீ வந்து பிஜேபியோட சேர்ந்துக்கோ, இல்லாட்டினா உன்னைய காலம் பூரா உள்ள போட்டுருவோம் அப்படின்னு இடி மிரட்டுது. இடி வந்து பிஜேபியினுடைய அடியாளா இருக்குன்றது இதுல புரிஞ்சுக்கலாம். அப்பதான் இவர் பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்றாரு, என் கழுத்தை அறுத்துட்டு செத்தாலும் சாவனை ஒழிய ஒருபோதும் பிஜேபியில சேர மாட்டேன் அப்படின்னு மணிஷ் சிசோடியா சொன்னதாலதான் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு மேல அவர் உள்ள இருக்க வேண்டியதா போச்சு. கடைசியில உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, என்ன இடி நினைச்சுக்கிட்டு இருக்கு, மணிஷ் சிசோடியா ஒன்றரை வருஷம் உள்ள இருக்கிறாரு, ஒரே ஒருத்தர் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில அவரை தூக்கி உள்ள வச்சிருக்கீங்க. ஒருத்தர் கொடுத்த வாக்குமூலம்லாம் சாட்சி ஆகுமா? அதை சாட்சின்னு ஏத்துக்கிற முடியுமா? அதை ஏன் நீங்களே செட்டப் பண்ண சாட்சியா இருக்க கூடாது அப்படின்னு ஒரே ஒரு கேள்வியில அந்த சாட்சி காணாம போயிரும். நீங்க எந்த அடிப்படையில அவரை தூக்கி ஒன்றரை வருஷமா உள்ள வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல மணிஷ் சிசோடியாவை ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி வெளியே விட்டாங்க, ஜாமீன்ல விடுதலை. அது மொத அடி. ரெண்டாவது, ஹேமந்த் சோரன், ஜார்க்கண்டோடைய முதலமைச்சர், ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரனை இதே மாதிரி தான் வெளியே விட்டுச்சு உச்ச நீதிமன்றம். முதலமைச்சர் தூக்கிட்டு வந்து உள்ள வச்சிருக்கீங்க, சரியான ஆதாரத்தை காட்ட மாட்டீங்க, கேட்டா தர்றோம் தர்றோன்றீங்க, யார் யா நீங்க எல்லாம் அப்படின்னு ஈடிய போட்டு மிதி மிதி மிதிச்சுட்டு ஓடிப்போ அப்படின்னு பத்தி விட்டுட்டு ஹேமந்த் சோரனை விடுதலை பண்ணாங்க. சுரங்க முறைகேட்டு ஊழல்ல பண பரிவர்த்தனையில தான் அந்த ஹேமந்த் சோரனை கைது பண்ணியிருந்தாங்க. அதே வழக்குல அவருடைய பிஏவை கைது பண்ணியிருந்தாங்க. அவர் பேர் வந்து பிரேம் பிரகாங்க். இந்த பிரேம் பிரகாங்க் என்ன பண்றாரு, அவர் வந்து உள்ள இருக்கிறாரு. இப்ப அவரை விடுதலை பண்ணும் போது இன்னைக்கு அதிரடியான பல விஷயங்களை உச்ச நீதிமன்றம் பேசி இருக்கிறது. நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இந்த பண பரிவர்த்தனை வழக்குல சிக்கிறவங்களுக்கு ரெண்டு அடிப்படையான விஷயங்கள்ல ஜாமீன் வழங்கணும். ஒன்று, மனித உரிமை அடிப்படையில அவங்களுக்கு ஜாமீன் கொடுக்கணும். குற்றம் சாட்டப்பட்டவருக்கும் மனித உரிமை இருக்கு, சட்டம் சொல்லுது, அந்த அடிப்படையில் அவருக்கு ஜாமீன் கொடுக்கணும். இன்னொன்னு, அசாதாரண வழக்குகளை தான் தூக்கி உள்ள போட்டு வைக்கணுமே ஒழிய எல்லாத்துலயும் தூக்கி பிடிச்சி உள்ள போடுவீங்களா நீங்க அப்படின்னு நறுக்கு நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்டிருக்கு. அதை விட அடுத்த ஒரு அடி அடிச்சுச்சு பாருங்க, இடிய தாங்க. அமலாக்கத்துறை விசாரணையின் போது நீங்க வந்து என்னென்ன விசாரிச்சோம் அப்படின்னு ஒரு அறிக்கை தயார் பண்ணுவாங்க. அமலாக்கத்துறை விசாரணையில் கிடைத்த தகவல்கள் அதையெல்லாம் சாட்சியாவே ஏத்துக்க முடியாதுன்னு உச்சநீதிமன்றம் சொல்லுது. பெரிய அடி. நீ எதை வேணாலும் எழுதிட்டு வந்து கொடுப்பா, அதை சாட்சியா நான் ஏத்துக்க முடியாது, அது இல்லை ஆதாரம். நீ கைது செய்யப்பட்ட ஒருத்தரை புடிச்சிட்டு போய் அடிச்சு கூட நீ கையெழுத்து வாங்கலாம், அவரை வந்து மிரட்டி கையெழுத்து வாங்கலாம், அவர் மீது இன்னும் அழுத்தத்தை கொடுத்து நீ கையெழுத்து வாங்கலாம். எனவே அவர் விசாரணையில கொடுக்கப்படுகிற தகவல்களை ஆதாரங்களாக ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பேசுறாங்க. என்னவா, ஜாமீன் என்பது விதி, விதி விலக்காக சில வழக்குகள் இருக்கும். ஜாமீன் என்பது விதி. எப்படி விதி?
எல்லா மனிதர்களுக்கும் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கும் ஜாமீன் கொடுக்கப்பட வேண்டும். இது விதி. விதி விலக்குகள் சிலருக்கும். ஐயோ இவங்களுக்கெல்லாம் ஜாமீனே கொடுக்க கூடாதுப்பா, அவங்க எல்லாம் வெளியே போனாங்கன்னா முடிச்சு விட்டுருவாங்க எல்லாத்தையும், சோ இவங்களை உள்ள வைக்கிறதா எல்லாருக்கும் சேஃபு அப்படின்னு சில விதி விலக்குகள் இருக்கும். அவங்க மட்டும்தான் சிறையில் அடைக்கப்படணும். நீ நினைக்க நீ நினைச்ச போது அரெஸ்ட் பண்ணிக்கிருவ, கேசவே நகர்த்தாம பைய ஆம வேகத்துல நடத்துவீங்க. இதெல்லாம் நீதிமன்றம் வேடிக்கை பார்க்கணும் நம்புறீங்களா மிஸ்டர் அப்படின்னு புடிச்சிருக்கு. நியாயம் தானேங்க. நீங்க எந்த கேஸையும் போட்டுட்டு புதுசு புதுசா புதுசு புதுசா பாயிண்ட் எடுத்து வச்சுக்கிட்டு நீங்க வந்து வாய்தா வாழ வாய்தா மேல வாய்தா மேல வாய்தா வாங்குவீங்க. இங்க உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்களா? ஒருத்தர் கொண்டு போய் உள்ள உட்கார வச்சுட்டு விசாரணைன்ற பேர்ல விசாரணையவே தொடங்காம ஒன்றரை வருஷம் உள்ள உட்கார வச்சுட்டு இருப்பீங்களா? இதுதான் ஈடியோடைய லட்சணமா? இப்படி ஒரு வழக்கு நம்ம மோடிக்கு சொந்தக்காரங்க மேல ஏதாவது போட்டிருக்கீங்களா? ஐயாயிரம் கோடி கல்யாணத்தை பண்ணி வச்சாரு அம்பானி மேல ஒரே ஒரு வழக்கு இருக்கா? அதானி மேல இத்தனை குற்றப்பத்திரிகை உலக நாடுகள் சாட்டிட்டாங்களே, ஒரே ஒரு வழக்கு இருக்கா? அப்ப எதிர்கட்சிகள் மேல பூரா மணி லாண்டரிங் கேஸ் போடுற எப்படி? நீதிமன்றம் பல்ல உடைச்சு விட்டுருக்கு. ஜாமீன் விதி பண பரிவர்த்தனை வழக்குக்கும் செல்லும். அவங்க ஒன்னும் என்னைக்குமே வெளியே விடக்கூடாது குற்றவாளிகள் கிடையாது. பண பரிவர்த்தனை கேஸுக்கும் எல்லோருக்குமான மனித உரிமை விதிகள் செல்லுபடியாகும். அதுல இன்னொன்னு என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாங்க, இவங்க என்ன பண்ணுவாங்க, அடிச்சு வாக்குமூலம் வாங்கிடுறது. இந்த நம்ம ஊர் போலீஸ் என்ன பண்ணும், ஏழை எளிய வீட்டு பிள்ளைங்க கொஞ்சம் ஓவரா ஆடிட்டாங்கன்னா அவங்க ரோட்ல அந்த கத்தியை வச்சுட்டு இப்படி இப்படி அலப்பறை பண்ணுவாங்க, பஸ்ல ஏறி ஆடுவாங்க, ட்ரெயின்ல ஆடுவாங்க. அவனை பிடிச்சி போய் கை காலை ஒடிச்சு விட்டு அவனை ஐயா இனிமேல் நான் அப்படி பேச மாட்டேங்க ஐயா, ஐயா நான் திருந்தி விட்டேன் ஐயான்னு பேச வச்சுட்டு கை காலை ஒடிக்கும். ஆனா பணக்காரன் தப்பு பண்ணும்போது அவனுக்கு வந்து பல்லக்க தூக்கி நிற்கும் சட்டம். அதுதானே இங்க இப்ப நம்ம பாக்குறோம். நீங்க ஈஸியா அந்த ஏழை எளிய வீட்டு பிள்ளையெல்லாம் கூட்டிட்டு போய் அடிச்சு நீங்க வாக்குமூலம் வாங்க முடியும். பணக்காரனுக்கு சொம்படிப்பீங்க. ஆனா இங்க என்ன சொல்லுது தெரியுமா சாட்சிய சட்டம், சட்டப்பிரிவு இருபத்தஞ்சு என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தரை கூட்டிட்டு போய் உட்கார வச்சு வழக்க விசாரிக்கிறன்ற பேர்ல நீங்க எவ்வளவு மணி நேரம் விசாரிச்சு அவர்கிட்ட வாக்குமூலம் வாங்கினாலும் அந்த வாக்குமூலத்தை நாங்க ஆதாரமா எடுத்துக்க மாட்டோம், அது செல்லாது என்று உச்ச நீதிமன்றம் பல வழக்குகளில் தடை செய்துள்ளது. சாட்சிய சட்டம் பிரிவு இருபத்தஞ்சின் கீழே தடை செய்திருக்கு. இது நல்ல விஷயங்க. வீட்டுல இருக்கிறவங்களை காட்டி மிரட்டி நீ என்கிட்ட கையெழுத்து வாங்கிடலாம், அல்லது உன் தொழிலை பூரா முடக்கிடுவேன்னு சொல்லி என்கிட்ட கையெழுத்து வாங்கலாம், அல்லது சீக்கிரம் உன்னை விட்டுருவேன்னு ஏமாத்தி கூட என்கிட்ட கையெழுத்து வாங்கலாம். அப்படி நீ கையெழுத்தை வாங்கிட்டு அங்க போய் நீ கோர்த்து விட்டேன்னா நீதிமன்றம் உஷாரா என்ன சொல்லுது, இப்படிலாம் வாங்குற அந்த கையெழுத்தை நாங்க மதிக்கவே மாட்டோம் அப்படின்ட்டாங்க. இப்போ ஹேமந்த் சோரனுடைய பி ஏ வழக்குகளை பல அதிரடியான வாக்குவாதங்களை உச்ச நீதிமன்றம் முன் வச்சிருக்கு. நீதிபதிகள் ஹவாய் விஸ்வநாதன் ரெண்டு பேரும் சும்மா சரவடியா அடிச்சு தள்ளி இருக்கிறாங்க. இதுல ஒரு விஷயம் என்ன மகிழ்ச்சின்னா, மணிஷ் சிசோடியா விடுதலை, ஜாமீன்ல விடுதலை செய்யப்பட்டார். ரெண்டாவது இன்னைக்கு ஜார்க்கண்டினுடைய ஹேமந்த் சோரனுடைய பிஏ விடுதலை செய்யப்பட்டிருக்காரு. அதே மாதிரி தெலுங்கானாவுல முன்னாள் முதல் மந்திரி இருந்தார் இல்லையா, சந்திரசேகர் ராவ், அவருடைய மகள் கவிதாவை இதே மதுபான ஊழல் வழக்குல புடிச்சு வச்சு உள்ள தூக்கி போட்டிருந்தாங்க. அந்த அம்மாவை நேத்து விடுதலை பண்ணிட்டாங்க. அந்த அம்மாவையும் இதே மதுபான ஊழல் வழக்குல உள்ள தள்ளிட்டு சாட்சி எங்கேயானா முழிக்குது இந்த இது, இதெல்லாம் ஒரு பேப்பரா ஏன்னு தூக்கி மூஞ்சில அடிச்சு நேத்து அந்த அம்மாவுக்கு ஜாமீன்ல விடுதலை. ரெண்டு வழக்கு ரெண்டு வழக்குலையும் பத்து லட்சம் பத்து லட்சம் கட்டி ஜாமீன்ல போங்கன்னு அந்த அம்மாவை விடுதலை பண்ணி விட்டாங்க நேத்து. மணிஷ் சிசோடியா நேத்து, கவிதா இன்றைக்கு இவர் ஹேமந்த் சோரனுடைய பிஏ. அப்போ இந்த வழக்குல ஒரு ஒருத்தரா ஒரு ஒருத்தரா இந்த இடி போட்ட வழக்குல இருந்து ஜாமீன்ல விடுதலை செய்யப்பட்டுட்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு ஹேமந்த் சோரனுடைய பிஏ அஞ்சு லட்சம் ரூபாய் ஜாமீன்ல விடுதலை செய்யப்பட்டிருக்காரு. இந்த வழக்கு இன்னும் ரெண்டு மூணு நாள்ல செந்தில் பாலாஜி அவர்களுடைய வழக்கு வரப்போகுது. அதே போல செந்தில் பாலாஜியை விடுதலை பண்ணிடுவாங்க. அதனாலதான் போன வாரமே அமைச்சரவையில் ஒரு மாற்றம் செய்யலாம் இருந்த திமுக அதை ஓரங்கட்டி வச்சுட்டு இன்னும் ஒரு பத்து நாள் பொறுப்போம், ஏதாவது மாற்றம் வருதா அப்படின்னு வெயிட் பண்றதா சொல்லப்படுது. அப்ப செந்தில் பாலாஜி ஒரு வருஷத்துக்கு மேல உள்ள இருந்திருக்காரு. ஈடி பண்ண அயோக்கியதனத்தை கேள்வி கேட்டு ஒரு ஒருத்தரா ஜாமீன்ல விடுதலை பண்ணிட்டு இருக்கு உச்ச நீதிமன்றம். நாம எல்லாத்துலயும் தெளிவா இருக்கணும். தப்பு பண்றவனுக்கு தண்டனை கொடு. குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு சமூக நீதியோடு நம்முடைய அரசியல் சாசன சட்டம் அடிப்படை உரிமைகளை சொல்லியிருக்கு. நீ கையில விலங்கு போட்டு போகாத, அவங்கள அடிக்க கூடாது கஸ்டடியில வச்சு, இப்படி பல முக்கியமான குறிப்புகள் உண்டு. அதுல ஒண்ணு இந்த ஜாமீன். இந்த ஜாமீன் வழக்கு அசாதாரணமான வழக்குல கிடைக்காது. ஆனா இது போன்ற மணி லாண்டரிங் போன்ற சாதாரண வழக்குகள்ல ஜாமீன் கொடுக்க கூடாதுன்ற அளவுக்கு என்ன நடக்குது என்பதான் உச்ச நீதிமன்றம் வைத்த கேள்வி. ஆக அடுத்து வெளியே வர்றாரு யாரு? செந்தில் பாலாஜி வெளியே வர்றாரு. அவ்வளவுதான், நம்ம ஆட்டுக்குட்டி வேற லண்டன் போகுது. மொத்தமா வச்சு சதைச்சாலும் சதைச்சு விட்டுருவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போமே, ரெண்டு நாள் தானே இருக்கு.